Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 5 மினிட்ஸில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ விசில் அடங்குனதும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு கரண்டி இல்லை மத்தால இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்தளவு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சி வரட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்டுக்கலாம். உளுந்து நல்லா செவந்து சீரகமும் வறுபட்டு வாசம் வரணும் நமக்கு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து விட்டுட்டு நம்ம மசிச்சு எடுத்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே இதோட சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சட்னி 5 மினிட்ஸில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.